Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் வடமராட்சியில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு, வெளியான தகவல். அநீதி இழைத்துள்ள பிரித்தானியா, வசந்த கரன்னாகொட குற்றச்சாட்டு. அரசியல் எதிர்காலத்திற்காக ராஜபக்சர்களை காட்டிக்கொள்ளும் நாமல் எழுந்துள்ள விமர்சனம். நபரை கடத்தி பணத்தை கொள்ளையடித்த போலீஸ் கான்ஸ்டபிள் நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. அமைதியான போராட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தும் அனுர அரசாங்கம் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. உலக அறிவு இல்லாத மகிந்த சாடும் அனுர தரப்பு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் முன்வைத்துள்ள திட்டம். நிலநடுக்கத்தின் கோர தாண்டவம், 152 பேர் பலி, சீட்டுக்கட்டுகளாக சரிந்த கட்டடங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கிழக்கு ஆழியவெளி பகுதியில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றிரவு 10 மணியளவில் குறித்த குடும்பஸ்தரின் வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்து அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் அங்கிருந்த உடைமைகளை சேதப்படுத்தியதுடன் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டையும் மேற்கொண்டுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்தவர் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசாருக்கு வைத்தியசாலை போலீசாரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பின்னர் மருதங்கேணி போலீசார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று தாக்குதலுக்குள்ளாகியவரிடம் வாக்குமூலம் பெற்றதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். உலகிலேயே மனித உரிமைகளை அப்பட்டமாக மீறிய நாடுதான் பிரித்தானியா. எனினும் எமக்கு எதிரான பிரித்தானியா தடை அநீதியானது என்று இலங்கையின் முன்னாள் கடற்படை தளபதி அல்மிரட் வசந்த கரன்னாகொட தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவால் தமக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை தொடர்பில் ஊடகம் ஒன்றுடன் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பிரித்தானியா காலனித்துவ ஆட்சியின் போது இலங்கையில் ஊவா வெல்லெஸ்ஸ புரட்சியை ஒடுக்குவதற்காக மக்கள் கொலை செய்யப்பட்டனர். தமது செயல் தொடர்பில் பிரித்தானியா வெட்கப்பட வேண்டும். இந்த தடை தொடர்பில் அரசு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. அத்துடன் நின்று விடாமல் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஏனெனில் போலி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் எமது நாட்டுக்கு எதிராக தடை விதிக்கப்படக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளராக செயல்படும் நாமல் ராஜபக்ஷ தனது அரசியல் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக தமது கட்சியின் தற்போதைய தலைவர் உட்பட ராஜபக்ஷ குடும்பத்தின் முக்கிய தரப்பினரை காட்டிக் கொடுக்க ஆரம்பித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஊடக சந்திப்பொன்றில் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்க மீதான பதவி நீக்கம் குறித்து வருத்தம் தெரிவித்தார். அது செய்யப்பட்டிருக்கக்கூடாத ஒன்று என்று பகிரங்கமாக கூறியிருந்தார்.
மகிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாகவும் பசில் ராஜபக்ஷ முக்கிய அமைச்சராகவும் இருந்த காலத்தில் 2013ஆம் ஆண்டு ஷிராணி பண்டாரநாயக்க தலைமை நீதிபதி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். திவிநெகும சட்டம் மீதான உச்ச நீதிமன்றத்தின் விளக்கம் ராஜபக்ஷ குடும்ப ஆட்சிக்கு சாதகமாக இல்லாததால் அவர் பதவி நீக்கம் செய்யப்படாத சில அரசியல்வாதிகளை மேற்கோள் காட்டி இந்த செய்திகள் வெளியாகியுள்ளன. ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது தலைமை நீதியரசர் பதவி நீக்கம் செய்ய எடுக்கப்பட்ட முடிவு தவறானது என்றும் ராஜபக்ஷ அரசாங்கம் செய்த அதே தவறை தற்போதைய அரசாங்கம் செய்யக்கூடாது என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறியிருந்தார். எங்கள் வரலாற்றில் சில அதிகாரிகள் தொடர்பாக எடுக்கப்பட்ட அரசியல் முடிவுகள் தவறானவை என்றும் ஒரு கட்சியாக அந்த தவறுகளின் விளைவுகளை நாங்கள் இன்னும் அனுபவித்து வருகிறோம் எனவும் நாமல் தெரிவித்திருந்தார். எனவே எதிர்காலத்தில் ஒரு அதிகாரியை குறிவைத்து அரசியல் முடிவு எடுக்க நாடாளுமன்றத்தின் அதிகாரம் பயன்படுத்தப்பட்டால் நாங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒரு கட்சியாகவும் அதற்கு உடன்பட மாட்டோம் என்று நாமல் ராஜபக்ஷ மேலும் வலியுறுத்தியுள்ளார். நபரொருவரை கடத்திச் சென்று பணம் கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வெலிக்கடை போலீஸ் கான்ஸ்டபிள் இருவர் உட்பட 4 சந்தேக நபர்களையும் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வாலித்தோட்ட போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு பிறகு கொழும்பு தலைமை நீதவானிடம் ஆஜர்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போலீசார் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஏற்றுக்கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை ஏப்ரல் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டு அடையாள அணிவகுப்புக்கு ஆஜர்படுத்த உத்தரவிட்டுள்ளார். வாழைத்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நபர் ஒருவரை கடத்திச் சென்று 16 லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை வாழைத்தோட்ட போலீசார் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பரவலாக போராட்டங்களை முன்னெடுத்த JVPயினர் தற்போது ஆட்சிக்கு வந்த பின்னர் அமைதியான போராட்டங்கள் மீது தாக்குதல் நடாத்தி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட வேட்பாளருடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்கள் வேலையின்றியுள்ளனர். பல அரச பணியிடங்களில் இவர்களுக்கான வெற்றிடங்களும் காணப்படுகின்றன. இருந்த போதிலும் இவர்களுக்கான நியமனங்கள் இன்னும் வழங்கப்படவில்லை. எனவே தகுதிக்கேற்ப வேலை வழங்குமாறு வீதிக்கு வந்து போராட்டம் நடாத்திய போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்ப்பு தெரிவிக்கும் ஜனநாயக உரிமையை இன்றைய இளைஞர்கள் இழந்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் குழுவினர் எதிர்க்கட்சியில் இருந்தபோது போதிய அளவு எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்தாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஜனநாயக உரிமையை கூட பறித்துள்ளனர் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொலைநோக்கு பார்வை இருந்த போதும் அது மஹிந்த ராஜபக்சவுக்கு இல்லை என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். நாங்கள் ரணிலின் புதிய தாராளமயம் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இலங்கை சமூகத்தில் அதை ஆதரிக்க தயாராகவும் விருப்பமாகவும் இருக்கும் அரசியல்வாதி ரணில் மட்டுமே. அதனை ரணில் நன்கு அறிந்துள்ளார். மஹிந்தவுக்கு அப்படியொன்றுமில்லை. அவர் காலையில் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். மஹிந்த சமூகத்தை வித்தியாசமான முறையில் பராமரித்தார். அவர் உலக கண்ணோட்டத்தை கொண்டவர் அல்ல. ஆனால் ரணிலுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையுள்ளது. வேலையில்லாதவர்களுக்கு அரசு வேலை வழங்குவதே நமது நாட்டின் கொள்கைகளாகும். அது தவறல்ல. எனினும் நான் அதை ஏற்கவில்லை. அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நாட்டில் வேலைகள் இல்லாததால் அனைவரும் அரசு வேலைகளை கேட்கிறார்கள். எனினும் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடாத்தப்பட்டாலும் அரசு சேவைகள் யாரும் மொத்தமாக சேர்க்கப்பட மாட்டார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைனில் தற்காலிக நிர்வாகம் அமைக்க வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பரிந்துரை செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் மூலம் உக்ரைனில் புதிய தேர்தல்களை நடாத்தி முக்கிய ஒப்பந்தங்களை மேற்கொண்டு போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என புடின் தெரிவித்துள்ளார். மர்மன்ஸ் நகரத்தில் கடலோரப்படை வீரர்களுடன் பேசிய போது உலக நாடுகள் இணைந்து இந்த தற்காலிக நிர்வாகத்தை அமைக்கலாம் என புடின் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவின் கூட்டாளி நாடுகள் இணைந்து ஒரு தற்காலிக நிர்வாகத்தை உருவாக்கலாம் என்றும் பின்னர் உக்ரைனில் ஜனநாயக தேர்தல் நடாத்தி மக்கள் ஆதரவு பெற்ற ஆட்சியை அமைத்து இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் குறித்து பேசலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதற்கு உக்ரைன் அரசு எந்த பதிலும் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடாத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு இப்போருக்கு விரைவில் தீர்வு காண அவர் முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் உக்ரைனின் நிர்வாகம் அந்நாட்டின் அரசியல் சட்டத்தின்படி மக்கள் தான் தீர்மானிக்க முடியும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அண்டை நாடான மியன்மாரில் நேற்று நண்பகல் 7.7 ரிக்டர் அளவில் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கட்டிடங்கள் சீர்கட்டு போல் சரிந்து விழ மக்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வெளியே ஓடினர். மியான்மர் எல்லையொட்டியுள்ள தென்மேற்கு சீனாவின் யுன்னான் மாகாணத்திலும் இந்தியாவின் கொல்கத்தா, இம்பால் பகுதிகளிலும் வங்கதேச பகுதிகளிலும் இதன் தொடர்ச்சியாக நில அதிர்வு உணரப்பட்டது. நிலநடுக்கத்தால் மியன்மாரில் மட்டும் இதுவரை 144 இறப்புகள் பதிவாகியுள்ளன. 732 பேர் காயமடைந்துள்ளனர். அதே சமயம் பாங்காக்கில் 8 பேர் உயிரிழந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்திற்கு பிறகு ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு நாடுகளிலும் முழுவதும் பல்வேறு சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. பல்வேறு பகுதிகளில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பாங்காங்கில் 30 மாடி கட்டிடம் இடிந்து விழுந்து உள்ளே சிக்கியவர்களை மீட்கும் பணிகளும் நடந்து வருகின்றன.
91 வருட பழமையான பாலம், கோவில், அடுக்குமாடி கட்டடங்கள் வரை பல்வேறு கட்டுமானங்கள் இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளன. இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் பரவி வருகின்றது. அவை நிலநடுக்கத்தின் தீவிரத்தை உணர்த்துவதாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.